GST எடுக்காதீங்க, Tax கட்டாதீங்க அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட நம்ம இந்த பதிவை தொடர போகிறோம். அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க கட்டாயமாக GST எடுத்தா ஆகணுமா, Tax வந்து கட்டி தான் ஆகணுமா, அதாவது GST டேக்ஸை கட்டி தான் ஆகணுமா மாதம் மாதம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு உபயோகமாக இருக்கும். அதனால தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் பாருங்க. அதாவது ஜிஎஸ்டியில் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் அப்புறம் டாக்ஸேஷன் அப்படின்னு நம்ம மெயினாக பார்க்கணுமா, பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கட்டாயமாக GST ரெஜிஸ்ட்ரேஷன் ஓடி போய் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. டேக்ஸ் உடனே கட்டி நம்ம முடிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நிதானமாக பிஸ்னஸை நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். ஏன்னா கவர்மெண்ட்டு சலுகைகள் கொடுக்குறாங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இப்போ மெயினாக நம்ம அந்த GST எடுக்காதீங்க, Tax கட்டாதீங்க அப்படிங்கிற ஒரு பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுடைய நிலவரத்தை நம்ம சொல்கிறோம். அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ப்ரியாரிட்டி ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது ப்ரிலிமினரியாக புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இப்போதான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுக்கு, ஒரு ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்கேன், ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஆலோசனை கொடுக்குறோம், அவங்க பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு. பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் டாக்ஸேஷன் ரிலேட்டடாகவும் நம்ம ஆலோசனை கொடுக்குறோம், GST இன்கம் டேக்ஸ் பற்றி. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் அக்கௌண்டண்ட்டுக்கு ஒரு ப்ரொஃபஷனில் ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது GST டாக்ஸேஷன் ப்ரொஃபஷன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறோம், ஆஃப்லைன் கிளாஸும் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் இதன் மூலமாக, இந்த கிளாஸ் மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். மெயினாக GST கிளாஸ் எடுப்போம், இன்கம் டேக்ஸ் கிளாஸ் எடுப்போம், அக்கௌண்ட்ஸ் கிளாஸ் எடுப்போம், டிடிஎஸோட கிளாஸ் எடுப்போம். விருப்பம் இருக்கிறவங்க நம்பர் லிங்க்ஸில் நான் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போவோம். GST எடுக்காதீங்க, Tax கட்டாதீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அல்லது ஒரு வருஷமா பண்ணிட்டு இருக்காரு, ரன்னிங்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க மெயினா உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரோட டேர்ன் ஓவர் லிமிட், அதாவது வருமானத்தினுடைய உச்ச வரம்பு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு.
Under section twenty three of the C G S T Act two thousand செவன்டீன்ல person not liable for registration, அதாவது அவங்க ரெஜிஸ்ட்ரேஷனே எடுக்க வேண்டாம் அப்படின்னு அந்த ஆக்ட்ல செக்ஷன்ல சொல்லியிருக்காங்க. அதை வச்சுதான் நம்ம இந்த பதிவுல பதிவிடுறோம். அதனால உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பத்தி ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. Person not liable for registration, இதோட கண்டென்ட்டோட மெயின் தீமே person not liable for registration. அது அதுதான் GST எடுக்காதீங்க, Tax கட்டாதீங்க. இப்போ புதுசா ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போறாரு அப்படின்னா அவருக்கு டேர்ன் ஓவர் லிமிட் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், அப்புறம் டைம் லிமிட் பார்க்கணும். அப்படி என்ன டேர்ன் ஓவர் லிமிட், அதாவது உச்சவரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபாய் ஒரு உச்சவரம்பு இருக்கு, அடுத்தது நாற்பது லட்ச ரூபாய் உச்சவரம்பு இருக்கு. அதை பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். உச்சவரம்புனா டேர்ன் ஓவர். அந்த டேர்ன் ஓவர்ல ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு ட்ரேடிங் பண்றீங்க அப்படின்னா நாற்பது லட்ச ரூபாய் டேர்ன் ஓவர் கீழே இருந்ததுன்னா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்க வேண்டாம், டாக்ஸ் கட்ட வேண்டாம். அதே மாதிரி சர்வீஸ் பண்றீங்க, சர்வீஸ் ரிலேட்டடான பிசினஸ், ஓரியன்ட் பிசினஸ் அப்படின்னா நீங்க இருபது லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா ஒரு வருஷத்துல நீங்க இருபது லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்தா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்க வேண்டாம், டாக்ஸ் கட்ட வேண்டாம். அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்திக்கணும். நம்ம நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் அவசரப்பட்டு எடுத்துட்டு டாக்ஸ் கட்டிட்டு ஆடிட்டருக்கும் ஃபீஸ் கொடுத்துட்டு அவங்களுடைய பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறாங்க. அதனால பிசினஸ்ல கவனம் குறையுது, ப்ராஃபிட் வர மாட்டேது, டேர்ன் ஓவர் வர மாட்டேது. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அக்கௌண்ட்ஸ் லிஸ்ட்டை மெயின்டைன் பண்ணணும். ஒரு பிஸ்னஸ் பண்றவங்க கண்டிப்பா அக்கௌண்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். என்ன நிலவரத்தில் இருக்கு, என்ன டேர்ன் ஓவர் பண்ணிருக்கோம் இந்த மாசம், என்ன இந்த மாசத்துல என்ன நமக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு அல்லது என்ன லாஸ் வந்திருக்கு அப்படின்னு கணக்கு போடுறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முதல் ப்ரையாரிட்டியா இருக்கணும் நான் சொல்றேன். அப்போ ஜிஎஸ்டில அந்த நாற்பது லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் டர்ன் ஓவர்ல இன்னொரு பாயிண்ட் இருக்கு. நான் சர்வீஸும் பண்றேன், ட்ரேடிங்கும் பண்றேன், அதாவது கூட்ஸும் பண்றேன் சர்வீஸும் பண்றேன் அப்படின்னா இவருடைய டர்ன் ஓவர் வந்துட்டு இருபது லட்ச ரூபாய் அதுக்கு கீழே இருந்ததுன்னா அவர் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, டாக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய நண்பர் ஒருவர் வந்திருந்தார். அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய டேர்ன் ஓவரே பத்து லட்சம் ரூபாய் தான், நான் அர்ஜென்ட்டா ஆர்சி எடுத்துட்டேன். ஒரு பிசினஸ் பண்றவங்க எப்பவுமே ஒரு ஆர்சி எடுத்திருக்கணும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறா தவறான புரிதல், அது யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க பிசினஸ் பண்றவங்க எல்லாம் ஆர்சி எடுத்துதான் பண்ணணும். அதை புரிஞ்சு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஆர்சி எடுத்துட்டாரு. ஆர்சி எடுத்து அவர் மாசம் மாசம் ஜிஎஸ்டி ரிட்டர்ன் ஃபைல் பண்றாரு, ஆடிட்டருக்கும் ஒரு சார்ஜ் போகுது, டாக்ஸும் கட்டிட்டு இருக்காரு.
இதனால அவருக்கு என்ன லாஸ்ன்னு பாத்தீங்கன்னா டைம் ஒன்று விரயமாகுது. அனாவசியமா அவருடைய பிசினஸ்ல இருந்து கான்சென்ட்ரேட் பண்ணாம இந்த டாக்ஸேஷன் ரிலேட்டடா அவர் மேட்டருக்குள்ள வர்றாரு. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இது இதுக்கான அவேர்னஸ் அவர்கிட்ட இல்லாம போனாதான் அந்த அவேர்னஸ் அவரு ஏற்படுத்தியிருக்கணும், அவர் தெரிஞ்சிருக்கணும். ஒரு பிசினஸ் பண்றவங்க தெரிஞ்சிருக்கணும் என்ன ஜிஎஸ்டில சொல்ல வராங்க, இன்கம் டேக்ஸ்ல என்ன சொல்ல வராங்கிறத வந்து தெரிஞ்சிருக்கணும். அதனால இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். அதனால தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். உங்க பிசினஸ் ப்ராஃபிட் ஆகிறதுக்கு, அடுத்த லெவல் போறதுக்கு நானும் ஒரு காரணமா இருப்பேன். அதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த நபர் என்னிடத்துல ஆலோசனை கேட்டார், நான் என்ன பண்றது, ஒரு தாட்டி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்துட்டோம்னா இதே தான் கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த நண்பருக்கு நம்ம ஆதரவு கொடுத்தோம், சப்போர்ட் பண்ணோம். வேண்டாம், நம்ம வாலண்டியரா நீங்க ஆர்சி எடுத்துட்டீங்க, இப்போ வாலண்டியரா கேன்சலேஷன் கொடுத்துட்டு நம்ம அதுல இருந்து வெளியே வந்துடலாம். இப்போ அவரு நல்லபடியா அவருடைய சின்ன பிசினஸை நடத்திட்டு இருக்காரு. இப்போ நான் கணக்கு போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த கணக்கு போடுற விஷயத்துல நீங்க கேஷ் ரிலேட்டடா எவ்வளவு வருது, பேங்க் ரிலேட்டடா எவ்வளவு வருமானம் வருது அப்படிங்கறத வந்து கணக்கு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நம்பர் என்ன பண்ணினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அருகில் இருக்கிற ஒரு டீ ஷாப், இப்பதான் நம்ம கியூஆர் கோடோட வசதி வந்துருச்சு இல்லைங்களா. எங்க போனாலும் என்ன சாப்பிட்டாலும் என்ன வாங்கினாலும் நம்ம கியூஆர் கோட்ல ஸ்கேன் பண்ணிட்டு பணத்தை செட்டில் பண்ணிடுறோம். அந்த மாதிரி ரிலேட்டடான ஒரு பிசினஸ் பண்றாரு. டீ ஷாப்பு, சின்ன டீ கடை தான். அவரு போண்டா, வடை இந்த மாதிரி ரிலேட்டடான சின்ன சின்ன பலகாரங்கள் வியாபாரம் செய்து டீயை விநியோகம் பண்றாரு. அவ்வளவுதான் அவரோட வேலையை. ஆனா அதுல கியூஆர் கோட் மூலமா நிறைய பேர் கியூஆர் கோட்ல ஸ்கேன் பண்ணி அமௌண்ட்டை அவருக்கு செலுத்திட்டு போறாங்க. இது அவருக்கே தெரியல, கணக்கே அவருக்கு தெரியல. இருபது லட்ச ரூபா கிராஸ் ஆயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து இவருக்கு நோட்டீஸ் வருது, நீங்க ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கணும் அப்படின்னு. அப்போ இருபது லட்ச ரூபாய் எப்ப கிராஸ் ஆகுதோ அந்த டைம்ல இருந்து முப்பது நாளுக்குள்ள, அந்த டைம் லிமிட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒன்னு வந்து டர்ன் ஓவர் லிமிட், இன்னொன்னு வந்து டைம் லிமிட். அப்போ இந்த டைம் லிமிட் அப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் வருது அப்படின்னா அதுல இருந்து ஒரு முப்பது நாள் கணக்கு வச்சு நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிடணும். அதுல இருந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள வந்துருவீங்க, டாக்ஸ் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துருது. இந்த நபர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஜிஎஸ்டில இருந்து நோட்டீஸ் வந்தன, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி அவரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள வராரு, டாக்ஸ் லைபிலிட்டிக்குள்ள அவர் வந்துடுறாரு. சப்போஸ் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா டாக்ஸ் லைபிலிட்டி அதிகமாயிரும், பெனால்ட்டி வரும், இன்ட்ரெஸ்ட் நம்ம அதிகமாக கட்டி நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டியது மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்க பிஸ்னஸ் பண்றவங்க, உங்க உங்களை மாதிரியே பிஸ்னஸ் பண்றவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீங்க பண்றவங்களா இருக்கலாம், அல்லது உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாமே நீங்க இந்த சேனலை, இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயனடைஞ்சுக்கிட்டும். இதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஜிஎஸ்டினா மெயினா நம்ம இந்த turn over limit, time limit பார்த்துட்டோம். இதுக்கு மெயினா இன்னொரு யாருக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டியே அப்ளிகபிள் இல்லை, ஜிஎஸ்டியே இல்லாம பிசினஸ் நடத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடத்த முடியும். அதுக்கான ஒரு மூணு எக்ஸாம்பிள் சொல்றேன், மூணு பேர் சொல்றேன். அவங்களோட யாரெல்லாம் இவங்கெல்லாம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள வர தேவையில்லை, வர வேண்டிய அவசியமே இல்லை, ஆனா அவங்க பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா யாரு யாருன்னா அக்ரிகல்ச்சரிஸ்ட். அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சரிஸ்ட் வந்து தன்னுடைய நிலத்துல ஆஹ் விளைவிச்ச பொருளை, காய்கறி ஆஹ் அல்லது சோளம், அரிசி இந்த மாதிரி வகையில அவர் விளைச்சல் பண்ணி மற்றவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது எல்லாமே விவசாய பொருட்களாக இருக்கிறதுங்காட்டி அது டாக்ஸேஷன் ரிலேட்டடுக்குள்ள அது எக்ஸாம்ட் கண்டிஷன்ல அது வந்துருது. அதனால அவர் டாக்ஸேஷன், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்து அவர் டாக்ஸேஷன் பண்ணணும், டேக்ஸ் கட்டணும் அவசியம் இல்லை. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ட் சப்ளை. இப்போ அன்பிராண்டட் ரைஸ் ஒரு எக்ஸாம்பிள் தான் அது. அது பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயிகிட்ட இருந்து பொருளை வாங்குறோம். விவசாயிகிட்ட இருந்த பொருளை வாங்கினதை அப்படியே நம்ம இன்னொருத்தருக்கு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா அது வந்து அன்பிராண்டட் ரைஸ். அப்போ அந்த அன்பிராண்டட் ரைஸை நீங்க சேல்ஸ் பண்ணுனீங்க அப்படின்னா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது எக்ஸாம்ட் லிஸ்ட்ல இருக்கு. இந்த ஜிஎஸ்டியில பார்த்தீங்கன்னா எக்ஸம்ட் சர்வீஸ் லிஸ்ட் இருக்கு, கூட்ஸ் எக்ஸம்ட் சரி லிஸ்ட் இருக்கு. அப்போ அதை பேஸ் பண்ணி இதை நான் சொல்றேன். அப்போ அன்பிராண்டட் ரைஸ் வந்து இந்த லிஸ்ட்டுக்குள்ள வர்றங்காட்டி அது எக்ஸம்ட். அதனால இந்த ரிலேட்டடான ஆளுங்க எக்ஸம்ட் இருக்கிறங்காட்டி அவர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லா வியாபாரிகளுக்குமே அப்ளிகபிள் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அந்த லிஸ்ட் ஆஃப் ஸ்டைல் ஆஃப் ப்ராடக்டை பார்க்கணும், ஸ்டைல் ஆஃப் சர்வீஸை பார்த்துட்டு நம்ம ஆலோசனை கொடுத்துட்டு அது மூலமா அவருக்கு வந்து எக்ஸம்டா இல்லையா அல்லது டாக்ஸபிள் குட்ஸா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் டர்ன் ஓவர் லிமிட் பார்க்கலாம். டர்ன் ஓவர் லிமிட் கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் லிமிட் பார்த்துட்டு அவரை ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள கொண்டு வரலாம். இல்லாட்டி அந்த டைம் லிமிட்டும் டர்ன் ஓவர் லிமிட்டும் எல்லாமே பிலோவா இருந்ததுன்னா அவர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. அடுத்தது reverse charge mechanism, R C M persons, அதாவது ஆர்சிஎம் எடுத்த நபர்கள் அப்படின்னா நீங்க வந்து ஒரு விவசாயிகிட்ட இருந்து பொருளை பர்ச்சேஸ் பண்றீங்க. எக்ஸாம்பிள் சொல்றேன், விவசாயிகிட்ட இருந்து பொருளை பர்ச்சேஸ் பண்றீங்க. அந்த பொருளை நீங்க இன்னொரு ரெஜிஸ்டர்டு, அதாவது ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் பர்சனுக்கு சேல் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த ரெஜிஸ்டர்டு கஸ்டமர் உங்க பையர் இருப்பார் இல்லைங்களா, அந்த பையர் வந்துட்டு உங்களுக்கு பதிலாக டாக்ஸ் கட்டுவார். அதுக்கு பேர் தான் ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம் அப்படிம்பாங்க, ஆர்சிஎம்.
இந்த ஆர்சிஎம் பர்சன் அதுவும் லிஸ்டட் லைன்ல தான் வருது. அது எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லிடுறேன். காட்டன் சப்ளை. இப்போ காட்டன் வந்துட்டு அவர் வாங்கி ஒரு விவசாயிகிட்ட இருந்து வாங்கி இந்த ரெஜிஸ்டர்டு கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்றாரு அப்படின்னா அவருக்கு அவரு ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவருக்கு பதிலாக அவர் டாக்ஸ் கட்டிடுறாரு. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டியில தொடர்ந்து நம்ம கணக்கு பார்த்துட்டே இருக்கணும். கணக்கு எழுதணும் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த மாதிரி கணக்கு ரிலேட்டடா நம்ம என்ன டுவெண்ட்டி லேக்ஸ் கிளாஸ் கிராஸ் ஆகுதா, அப்போ டேர்ன் ஓவர் லிமிட் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் கிராஸ் ஆச்சுன்னா வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ள, அதாவது டுவெண்ட்டி லேக்ஸ் கிராஸ் ஆன அந்த டேட்ல இருந்து முப்பது நாள் கணக்குள்ள டேட்குள்ள டைம்குள்ள நீங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள வர வேண்டிய அவசியம் வந்துடுது. அதனால கணக்கு போட்டு டைம் லிமிட்டையும் டேர்ன் ஓவர் லிமிட்டையும் நம்ம மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. பயனுள்ள தகவல்களை தந்து கொண்டே இருக்கேன். உங்க பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்றதுக்கு வழியை ஏற்படுத்தும். Thank you.